ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்களுடைய வாழ்வியல் சார்ந்து எழுதக்கூடிய எழுத்தாளர்களில் எனக்கு நெருக்கமான, நான் அவரோட புத்தகம்லாம் படிச்சிருக்கேன். நான் தொடர்ந்து அவரோட எல்லா புத்தகமும் படிச்சிருக்கேன். ஒற்றைப்பல் படிச்சுட்டு அந்த ஒற்றைப்பல்லோட அந்த அந்த ஒற்றைப்பல் நடந்த இடத்துல நான் நடந்தே போயிருக்கேன். நான் அது தோழர்களோட சொன்னேன். நான் அதை ட்ராவல் அப்படி படிச்சுட்டு அதுக்கு அடுத்த வீக் நான் அது ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி போனேன் நான். அதே மாதிரி மைனர் தோழரோட காலைல பேசும்போது கூட சொன்னேன். அவர் கருப்பர் நகரம் படிச்சுட்டு தோழர் அந்த பக்கம் எப்போ போனாலும் அவருக்கு அந்த ஞாபகம் வரும்னு சொல்லிட்டு மைனர் தோழர் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். அது மாதிரி இன்னொன்று குறிப்பிடணும். மைனர் தோழர் வந்து இன்னைக்கு பேசும்போது நேற்று கிட்டத்தட்ட 3 நாளாவே ஒவ்வொரு கதையும் படிச்சுட்டு ஒவ்வொரு கதையை பற்றியுமே அது என்கிட்ட கண்டினியூஸாக பேசிட்டு அந்த நைட்டு 12 o'clock கூட எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாரு. அவருக்கு நன்றி மட்டும் தெரிவிச்சுக்கிட்டு, அடுத்ததாக இந்த ஒற்றைப்பல் நாவல் இது மாதிரி தொடர்ந்து கருப்பர் நகரம், மரப்பாலம் இது மாதிரி தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்கள் சார்ந்து எழுதக்கூடிய தோழர் கரண்கார்க்கி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தோழர் இனி வந்து யார் எந்த சிறுகதை பேசணும்னு ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. தோழர், இந்த சிறுகதை தொகுப்பு ரொம்ப குழப்பமா இருக்குது. எந்த புக்கை இப்போ நான் பேசுறது சுத்தமாக மறந்துட்டேன். நான் படிச்சதே வேறு, இதில் குறைவு தான். இதில் வேற வந்து அந்த மழை இல்லை இல்லை இல்லை, சிறுகதை இந்த முறை நீங்கள் வந்து நான் ஒரு வெளிப்படையாக சொல்லணுன்னாக்கா, எப்போதுமே தமிழ் மணவாளன் தோழர் இருக்காரா?
சிறுகதை படிக்க மாட்டோம். இல்லை, கிளம்பிட்டாங்க.
அவர் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன் ஆமாம், ஏன்னு சொன்னால் அவர் இயல்பாகவே வந்து ஒரு பயங்கரமாக பேசுவார்.
ரெண்டு நிகழ்ச்சி காலையிலையும் மாலையிலும் இருந்தனால.
அவர் அது எந்த படைப்பாக இருந்தாலும் பேசுவார். ஆனால் இன்னைக்கு பேசுனதை நான் நிறைய மேடையில் அவரோட இருந்திருக்கிறேன். நான் கொஞ்சம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இந்த படைப்புக்கு எதுக்கு பாரதியை இவ்வளோ முழங்குறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு பேசுனது ரொம்ப சரின்னு நான். ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி 7 தொகுப்பு போட்டிருக்கீங்க இல்லையா, இப்போ ரொம்ப நுட்பமாக எழுதுறீங்க. இந்த படைப்பு இந்த இதை வாட்ச உடனே நான் எல்லா கதையும் வாச்சிருவேன். இன்னும் நான் ஒரு 4 கதை வாச்சேன், 4மே வந்து ரொம்ப நெஞ்சுக்கு நெருக்கமாக இருந்தது. அதுவும் குறிப்பாக வந்து எனக்கு இப்போ முக்கியமாக சொல்லணும்னா, இது சமர்ப்பணம் தோழர் செந்தில் வரதவேல் அவர்களுக்குன்னு போட்டிருக்கிறீங்களா? நான் உண்மையாகவே உங்களுக்கு நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா தோழனை வந்து எனக்கு ஒரு 7-8 வருஷமாகவே தெரியும். ஆள் ரொம்ப உயரமாக இருப்பார், ஆனால் உள்ளே பதுங்கிக்குவார் குட்டையா. ரொம்ப அற்புதமான மனிதன். ஒரு பதிப்பகம் ரொம்ப சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த வியாபாரம் யாப்பு, அது வந்து யாப்பு தானே?
யாப்பு வெளியீடு.
ஆமாம், யாப்பு வெளியீடு. அது தோழரை வந்து நீங்கள் முன்னிலைப்படுத்தி இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி உண்மையாகவே. ஏன்னா ஒரு இப்போ பதிப்பாளராக வந்து கௌதம் தோழர், அந்த திராவிடன் ஸ்டோக் அவங்களும் வந்து இந்த புக்கை போட்டிருக்கிறது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா அவர் உலகின் ஆக சிறந்த காதல் சிறுகதைகள் தான், நம்ம அரபு கதைகள், அப்புறம் பெண்ணிய கதைகள் தான். நான் சிறுகதை பக்கமே போக மாட்டேன் பெரும்பாலும். ஏன்னா மனிதர்களே பெரும்பாலும் நாவல்கள் தான் எனக்கு. ஒரு ஒரு மனிதனோட பழகும் போதும் ஒரு புதினம் போல தான் எனக்கு. புதினமே வந்து ரெண்டாவது தான், புத்தகம் வாசிக்கிட்டு பண்றது ரெண்டாவது. ஆனால் இப்போ ஒரு மனிதனோட நேசிக்கும் போது, அவரோட பழகும் போது அவரே எனக்கு ஒரு புதினம் போல தான் இருப்பார்.
அது போல இப்போ சிறுகதையை நான் அவ்வளோ இன்ஸ்பயர் பண்ணதில்ல. ஆனால் உலகம் முழுக்க படைப்புகள்லாம் வேற லெவலில் போயிட்டே இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்றதுனால நாம இன்னும் கூட வந்து நிறைய உலகத்தை ஒத்து பார்க்கணும், மனிதர்களை பார்க்கணும். நம்ம கையில் நான் இப்போ மிக சமீபத்தில் நான் எழுத வந்து நான் வாட்சி நான் என்ன இப்போ மனிதர்களோட நான் பழகுனதுல இந்த சமூகத்தை நான் புரிஞ்சுக்கிறதுல ஒரு தத்துவமற்ற சமூகமாக நாம் இருக்கிறோமோன்ற, நான் தத்துவத்தின் தொட்டில்னுவாங்க. இந்தியா வந்து தத்துவத்தின் தொட்டில் உண்மையாக கிரேக்கன்னுவான். ஆனா இங்க இருக்கிற சொல்லிப்போம் இது தத்துவத்தின் தொட்டில். தத்துவத்தின் தொட்டில்னு சொன்னாக்கா என்னோட ஆளுக்கு ஒரு மனசாட்சி இருக்குது. மனசாட்சி எல்லாருக்கும் ஒரே போல் தான். தத்துவம் எல்லாருக்கும் ஒன்று தான். உலகம் முழுக்க தத்துவன்றது ஒரு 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 அது ஒரு அறிவியல் சூத்திரம். அது சூரிய மைய கொள்கைன்னா உலகம் முழுக்க சூரிய மைய கொள்கை தான். இல்லை எனக்கு வந்து 8 கோள்கள், எனக்கு 9 கோள்கள்லாம் கதையெல்லாம் விட முடியாது. 9 கோள்கள் தான் நம்ம சுற்றின்னு இருந்தோம், நவகிரகம்லாம் சுற்றின்னு இருந்தோம். நான் கூட 10th படிக்கும் போது பாஸ் பண்ணணுன்றதுக்காக போய் கோயிலில் போய் கோடெலாம் போட்டிருக்கிறேன், 1 2 1. அப்புறம் அப்படியே இப்போ அவன் 8 கிரகம்ட்டான், கிரகமே 9 கிரகமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ப்ளூட்டோ வந்து கிரகம் கிடையாது, ஏன்னா கிரகத்துக்கு அவன் எல்லா கான்செப்டும் வைக்கிறாங்க. அப்போது தத்துவங்கள் வந்து படிப்படியாக வளர்ச்சி அடைகிற உலகத்தில் நாம் தத்துவமற்ற மனிதர்களாக இருக்கிறோமோ அப்படின்றது எனக்கு ஒரு இருந்து அப்புறம் தேடி தேடி பார்த்தாக்கா உண்மையாகவே உனக்கு ஒரு தத்துவம் எனக்கு ஒரு தத்துவம் இருக்காது, எல்லாருக்கும் ஒரே தத்துவம் தான். ஒரு தத்துவம்னு ஒன்று இருக்குது அப்படின்னா உங்களுக்கும் அதே தத்துவம் தான், எனக்கும் அதே தத்துவம் தான். உலகத்தில் இருக்கிற கடைக்கோடி மனிதர்களுக்கு அந்த தத்துவம் பயனளிக்கணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, ஒருத்தருக்கு ஒரு தத்துவம் பயனளிக்கும், எனக்கு பயனளிக்காது. அப்படி ஒரு சமூகத்தில் வாழ்ந்துன்னு இருக்கிற இடத்துல வந்து இலக்கியங்கள் எவ்வளவு தூரம் வேலை செய்யுதுன்னா இப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. உண்மையாவே தோழர் சொன்னது போல இளைஞர்களோட உட்கார்ந்து பேசுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க அவங்க துறையில வந்து ரொம்ப சிறப்பானவங்க. இலக்கியத்துல எவ்வளவு தூரம் அவங்க சிறப்பானவங்கன்னு தெரியாது. தோழர் வந்து ஒரு புத்தகம் யாருமே தடுக்கல, அவங்க போடுற தலைப்பு இத்தனை படுகொலைகள் நடக்குது, ஒரு ஆண் பெண் நேசிக்கிறதுக்காகவே இத்தனை படுகொலைகள் நடக்குது, யாருமே தடுக்கல அப்படின்ற தலைப்புல ஒரு புத்தகம். மோகன் எழுத ஆரம்பிச்சாக்கா உலகம் என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியாது. இப்போ நம்ம ப்ளூட்டஸ்லாம் வந்து பார்த்தாக்கா உண்மையாவே இலக்கியம் வந்து என்ன வேலை செய்யுமோ அதை அவங்க வந்து யூடியூப்ல வழியா செய்யறாங்க. இப்போ இவ்வளவு நேரம் பேசுறதே வந்து என்னன்னா வெடிப்புற பேச்சு தான். அப்போ இங்க பாரதி புத்தகங்கள் எல்லாம் ஒன்றும் பெருசாலாம் எடுத்துக்க மாட்டாங்க நான் நம்புறேன். நான் நம்புறேன் தோழர்கள் வந்து விமர்சனத்தை ஏத்துக்கிற அதை எதிர்கொள்ளுகிற பக்குவத்துக்கு இனி வருவாங்க, வந்துட்டாங்கன்னு நான் நம்புறேன். அதனால நம்ம உறுதியா பேசலாம். அப்போ அந்த விதத்துல பிறைமதி தோழர் வந்து இந்த தொகுப்பை போட்டதுல நான், ஏன்னா நீங்களே ரொம்ப தில்லாயிட்டீங்க, எல்லாரையும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க. முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற சுத்தி வருவாங்க. அப்போ இப்போ வந்து என்னன்னாக்கா வாங்க நான் ஒரு வேலை பண்ணியிருக்கிறேன் பாருன்னு தான் மேலேயே ஒரு கான்ஃபிடென்ட் வரும் இல்லை. ஒரு படைப்பாளனுக்கு வந்து நான் என்ன வேலை செய்யறேன்னு எனக்கு தெரியும்.
அப்பதான் நான் அந்த மாதிரியான ஆளை போய் அணுகுவேன். இல்லைன்னா அது ரொம்ப பிரச்சனை ஆயிடும். நான் இன்னைக்கு பார்த்தேன், இன்னைக்கு தமிழ் மனோஜன் தோழர் முன்னாடி அவர் வருத்தப்பட்டாருன்னா கூட எனக்கு கவலை. நான் வந்து ஒருத்தர் முகஸ்துதியா பேசுற பண்பே வேஸ்ட் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும். இலக்கியத்துல வந்து ப்ராப்பரா இதான் மேட்டர்னு சொல்லிட்டு ஒரு முறை ஒரு கவிதை மேடையில நானும் அவரை பேசினே இருக்கிறோம். அவர் அமெரிக்காவில இருந்து வந்திருக்கிற, லண்டன்ல இருந்து வந்திருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு கவிதை தொகுப்பு போட்டிருக்காரு. கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவரும் வந்திருக்காரு. பார்க்குறேன், இவர் பயங்கரமா நிலை கடந்த நெடுமதில் கோபுரத்து அலைகடல் இலங்கையர் அண்ணலேருந்து ஆரம்பிக்கிறார். ஐயோ என்னடா இந்த கவிதைக்கு அதுக்கு என்னடா சம்மந்தம்? அதான் அவர் வந்து ஒரு புது முக கவிஞரை வந்து கொண்டாடுறார். பட் எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அது ஒரே ஒரு கவிதை இருந்தது, அம்மாவை பத்தி ஒரு அழகான கவிதை இருந்தது. பா நிம்மதியா இருந்தா அந்த ஒரு கவிதையை சொல்லிட்டு உண்மையாக சொல்லிட்டு 250 ரூபா 350 ரூபாய்க்கு இந்த புக்கை ஏங்க போட்டீங்க, யாருங்க வாங்குவாங்க, ஒருவேளை நீங்க வித்துருவீங்க பொழுது இதெல்லாம் போட்டு அப்படின்னு உண்மையை சொல்லிட்டேன். ஆனா உண்மையாவே இந்த சொக்காரா அப்படின்ற இந்த தொகுப்பு வந்து நான் முன்னாடி இருக்கிற தொகுப்புலாம் வாசிச்சிருக்கிறேன். இது ரொம்ப நுட்பமா இருக்கு. இந்த மழை இருக்குது இல்ல, அது வந்து நான் மழையை அனுபவிச்சேன். மகிழன் தோழர் ஒரு முறை சொன்னார், என்ன இந்த இவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தது, இந்த வெள்ளத்தை நீ தான் வந்து எழுதுறதுக்கு தகுதியான. நான் சொன்னேன், நான் பிறந்ததுலேருந்தே வெள்ளத்துல தான் இருக்கிறேன். மழை வந்தாலே அந்த பேசன் பிரிட்ஜ் இருக்குது இல்லைங்களா, ஜீவா ஸ்டேஷன் பிரிட்ஜ், அதை தான் போட்டோவில் போடுவாங்க, சென்னை மூழ்கியது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நான் வந்து ஒரு 40 வருஷம் அம்மாவுக்கு வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணி வீட்டில் இருக்கிறாங்க. என் கடைசி தங்கச்சி இளவரசி அவ பேர், இப்போ அவங்க எஸ்ஐ, அவங்க பிறந்திருக்கிறாங்க. ஃபேமிலி பிளானிங் பண்ணி வந்திருக்கிறாங்க. மழை, அதனால வெள்ளத்து இளவரசின்னு பேர். 4 பக்கம் இருக்கிற சுவரும் விழுந்துச்சு. அந்த கதவை எடுத்து அந்த மண் குவியல் மேலே போட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து கோணி பெட்ஷீட்லாம் போட்டு அவங்கள அது மேலே வச்சுட்டாங்க. இருக்க இருக்க கூரை வந்து இறங்கிக்கிட்டே வருது. அப்போ அந்த சூழலில் வெள்ளத்தில் நான் இருந்திருக்கேன். அது வந்து 70கள் 80களின் ஆரம்பத்தில். அப்போ அந்த மாதிரி வெள்ளம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. 2 நாள் இருக்கும், 3ஆவது நாள் நான் அந்த வெள்ளத்துல அந்த எனக்கு என்ன வயசு அப்போ, நான் 7th நான் படிக்கிறேன், 7th கூட இல்லை, 5th படிச்சுட்டு இருக்கிறேன். அம்மாவுக்கு போய் பிரெட் வாங்கிக்கணும் வரேன். பட்டாளம் பிஎன்சி மில்லாண்ட பிரெட் பேக்கரி ஒன்று இருந்தது. இப்போ அலுமினியம் ஃபேக்டரி எல்லாம் இருந்தது, இப்போ மூடிட்டானுங்க. அது அங்கே ஒரு பேக்கரி இருக்கும், அங்கே போயிட்டு பிரெட் வாங்குறதுக்காக போகிறேன். அப்போ நான் தந்திரமா என்ன பண்ணேன், ஒரு ட்ரக்கு போயின்னு இருக்குது, அதில் தொத்தின்னு போகிறேன். ட்ரக்லேயும் நான் மறைஞ்சிருக்கேன், அவ்வளோ குட்டை. அப்போ இவ்வளோ மழையெல்லாம் பார்த்துருக்குறேன். இந்த 15 ஏரியில ஆற்றுல எல்லாம் கொண்டு போய் நீங்கள் ஊட்ட கட்டி வெள்ளம் வந்துச்சு வெள்ளம் வந்துச்சு, நீங்கள் ஏன் அங்கே போனீங்க? இந்த தத்துவத்தினுடைய குறைபாடு இதெல்லாம். மனிதர்கள் வந்து நகரத்தை வளங்க, ஆனால் அதுக்கான ஸ்ட்ரக்சர் எதுவுமே ஃபார்ம் பண்ணாம நீங்க வந்து வெள்ளம் வந்துச்சு, அப்புறம் மனித தவறுகள் இதெல்லாமே செஞ்சுட்டு கண்கூட நமக்கு தெரியுது, சிரிப்பு தான் வருது. இது எல்லாம் ஒன்றும் இல்லை. என் வாழ்க்கையில முதல் முறையே போன வருஷம் தான் வீட்டுக்குள்ள தண்ணி வந்தது. அது ஒரு மேடான பகுதி. அது அது மாதிரி இதெல்லாம் வந்து. ஆனால் நீங்க அந்த மழையை, இவ்வளோ மழையை நான் பார்த்துருக்கிறேன். ஏறக்குறைய ஒரு குடிசையில் ஒரு 16 வருஷம் இருந்திருக்கிறேன் நான். அந்த மழை, இந்த சூரியன் வழியா இந்த கவிதையெல்லாம் வருது இல்லை, வெளியில இருந்து பார்த்தா எனக்கு சூரியன் தெரியல, நான் கூரை வழியா இருந்து சூரியனை பார்த்துருக்கிறேன். அதுல ஃபிலிம் வச்சு படம் பார்த்துருக்கிறேன், தரையில நிலா பார்த்துருக்கிறேன், நட்சத்திரத்தையே பார்த்துருக்கிறேன், கூரை வழியா எல்லாமே பார்த்துருக்குறோம். ஆனா அந்த மழை நீங்க சொன்னது வந்து ரொம்ப அற்புதம். அந்த காட்சிகள் எல்லாமே ஒரு கதை, அந்த ஒரு சிறுகதைன்றது ஒரு மெட்டீரியலோட முடியல, அது வந்து பரிணமிச்சுக்கிட்டே போகுது. நண்டு அந்த கூட எல்லாரும் பிஸ்கட் வாங்கிட்டு போவாங்க, ஒரு திராட்சை வாங்கிட்டு போவாங்க, ஒரு கேக் வாங்கி, நண்டு எடுத்துட்டு வர்றாரு அவர் பொண்ணுக்கு அந்த சட்டியில், அந்த உணவு சட்டியில். அதில் வந்து நண்டு எடுத்து பாதுகாப்பாக எடுத்துட்டு வர்றது. அதில் ஒரு மனித மாண்பு, என்ன மனித மாண்பு, மனித எல்லா வகையிலும் மனித மாண்பு. நம்ம எல்லாம் பாருங்க, இவ்வளோ பேர் வந்து இன்னைக்கு வந்து 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்றது ஒரு விஷயம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, எல்லாரும் ரொம்ப அமைதியா எவ்வளோ பொறுப்புணர்ச்சியோட உட்காந்து ஒரு இலக்கியத்தில் எவ்வளோ சுவையா பேசுறேன்னு தெரியல, ஆனால் உட்காந்து கேட்டுன்னு இருக்கிறாங்க. என்னன்னாக்கா அது ஒரு மனிதன் மேல, இலக்கியத்தின் மேல இருக்கிற அன்பு தான், வேற எதுக்காக வந்து உட்காந்துட்டு இருக்கணும்? அப்ப அந்த அன்பு வந்து என்னன்னா, அந்த எல்லாம் அவர் கூட சொன்னாரு, வயல்ல வந்து நாத்து அவர் போற அவரே மழையில அவருக்கு வேர்க்குது. நான் ரஷ்ய இலக்கியங்கள் வாசிக்கும் போது பனியில இருக்கிறவனுக்கு வேர்க்குன்னு போட்டிருப்பான். அது எப்படி அவனே பனியில இருக்கிறான், நடுங்கி தானே இருப்பான், எப்படி வேர்க்குன்னா வேர்க்கும். நான் இப்போ மிக சமீபத்தில் காஷ்மீர் போயிருக்கும் போது இந்த தோழனை கூப்பிட்டேன். மழைக்கு ஒரு உதாரணம் சொன்னா நான் கூப்பிடுறேன், தோழா வாங்க, உங்களுக்கு நிறைய மொழியில வேற தெரியும், ஒரு ஜாலியாக போயிட்டு வரலாம், ஏன் ரொம்ப நல்லா இருக்குன்னா. ஐயோ இந்த சென்னை யார் காப்பாத்துறது, 28ஆம் தேதி புயல் வரும். நான் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன், சென்னையை காப்பாற்ற போறீங்க, என்னடா சென்னை என்னவோ கயிறு கட்டி ஒரு கையில கொடுத்துருக்கிற மாதிரி. இவர் அப்படியே சொன்னார் அவரு, ஐயோ சென்னை கரெக்டா அன்னைக்கு பார்த்து மழை, நாங்க பேசுறது எப்போ, அதுக்கு 3 மாசம் முன்னாடி டிக்கெட் போட்டோம். 3 மாசத்துக்கு முன்னாடினா நான் நீங்க வாங்க, நீங்க கண்டிப்பா நான் ஒன்னா ஃபிளைட்ல ஒன்னா வந்தாலும் வந்துருவாங்க தவிர வெள்ளம் இல்லைன்னா பார்த்தா அன்னைக்கு பார்த்து புயல் உருவாயிடுச்சு. அந்த புயல் காலம் அடி ஆச்சு, நம்மளே தோத்திட்டோம்னு வைங்க. ஆனா அந்த அளவுக்கு ஐயோ இந்த சென்னையை விட்டுட்டு நான் எப்படி வர்றது, உங்களுக்கு பொறுப்பு இல்லை, நீங்க போங்கன்ட்டார். ஏன் என் கனவுல வந்து நான் பின்வாங்கிறதா இல்லை. என்ன சொல்லுவாங்க, எப்பா இந்த முறை இன்னொரு நாவல் எழுதுனா வீட்டுக்கு இன்னொரு 3 வருஷம் நீ உட்காந்து எழுதி இருப்பேன்னு சொன்னாக்கா நீ போயிடுமான்ருவேன் நான். ஏன்னா எனக்கு கையில ஒரு டூல் கிடைச்சிருக்குது, அந்த டூலை நான் தூக்கி ஒருபோதும் போட மாட்டேன். ஏன்னா என்னால் போய் துப்பாக்கி எடுத்துன்னு சண்டை போட்டுன்னு இருக்க முடியாது, மேடையில் ஏறி ஆவேசமாலாம் பேசிட்டு இருக்க முடியாது. ஆனால் என்னால் எழுத முடியும். ஏன்னா நான் அற்புதமான ஆசான்களாண்ட பயின்று இருக்கிறேன். அதனால வந்து என் வலி என் கருவியை நான் போட மாட்டேன். அதனால நீ யாருன்னு போனா போய் இங்கே வரோம், அது பிரச்சனை இல்லை அப்படின்றான். அப்போ இந்த எழுத்தை வந்து ரொம்ப டீட்டெயிலாக இன்னைக்கு இந்த கூட்டத்தில் இவ்வளோ இளைஞர்களை நீங்கள் கூப்பிட்டு வச்சு பேசுறது, இவ்வளோ பேர் உங்களுக்காக உட்கார்ந்து கேட்டிருக்கிறதுக்குள்ள தகுதியான ஒரு தொகுப்பாக இதை நான் பார்க்குறேன். அது அந்த முதல் கதையே வந்து ஒரு பெண் வந்து அவங்களே வந்து தீர்ப்பு வழங்கிடுறாங்க. ஆணவ கொலையில வந்து நீலாம் என்னடா என்ன பொண்ணு இருக்குது, என் புருஷனை வந்து நீ என்ன அடிக்கிறது, அவன் கூட நான் வாழ்ந்துட்டேன், ஒரு கல்லை தூக்கிட்டு வந்தாங்க மேட்ரு சால்வ், ஓடிலாம் ஒதுங்கல அவங்க. அது வந்து இந்த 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 கான்செப்ட் இருக்குது இல்லை, மொழியே நல்லா இருக்குது. மழை செய்தது மழை பெய்ததுன்னு நான் திருத்தினுக்கிறேன், இல்லை ஒரு செய்ததுன்னு தான் போறாரு, மழை வச்சு செஞ்சிச்சுன்னு சொல்றேன்ல, அது மாதிரி ஒரு மழை செய்ததுன்னு திட்டமிட்டு தான் எழுதியிருக்கிறீங்க, மழை பெய்ததுன்னு வரல. ஒருவேளை செய்ததுன்றது தான் நீங்க அது மாதிரி வார்த்தையில கான்செப்ட்ல எல்லாத்துலேயுமே வந்து நீங்க இதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணீங்க. ஒரு முறை நம்ம கையில காத்தாடி நூல் நம்ம கையில கிடைச்சது மாதிரி லிட்ரேச்சரோட ஒரு ஒரு வேர் நம்ம கையில கிடைக்கும். எங்கன்னு அந்த இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் நீங்க உறுதியா உங்களை நல்லா விமர்சிக்கக்கூடியவங்களா கூப்பிட்டுருக்கிறீங்க. இப்போ நான் உண்மையாவே நான் கூட சொல்லிடுவேன்.
நல்லா விமர்சிப்பாங்க.
இல்லை, அது ஆமா, அந்த மீயை வச்சுக்கின்னு செய்யறாங்க அவங்க தான் மழை மாதிரி பெய்யறாங்க.
ஆக்சுவலாக அது சிக்மண்ட் ஃப்ராய்டோட மேட்டர்.
ஓ, அது வந்து இல்லை இல்லை, நீங்க இப்போ என்னன்னா நீங்க இப்போ ரூட்டுக்கு வந்திருக்கிறீங்க. லிட்ரேச்சர் இங்க பண்ண இப்போ உண்மையாவே சொல்லணும்னாக்கா உழைக்கும் மக்கள் கிட்ட இக்கலை இலக்கியம் வந்திருக்குது. முன்னாடி வந்து நில உடைமை சமூகத்தினுடைய காமாந்திர பெருமூச்சு தலைமைகள் தான் அதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவன் எழுதுவான், அவன் பக்கம் பக்கமா எழுதி நம்மளை நம்ம படிக்கவே மாட்டோம். ஏன்னா அவன் எது அந்த நம்ம எதுக்கு படிக்கணும். இப்போ இவ்வளோ பேர் உட்கார்ந்து கேட்குறாங்கனாக்கா உழைக்கும் மக்கள், விளிம்பு நிலை மக்கள், நடுத்தர மக்கள், அரசியல் புரிதல் உள்ள இளைஞர்கள் எல்லாருமே வந்து லிட்ரேச்சரை வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு லெசன் போல அவங்க கருதுறாங்க. இப்போ அதுக்கான சூழல் கடந்த ஒரு 5-6 ஆண்டா அதை அந்த பேஸ் உருவாயிருக்குது. அந்த இடத்துல நீங்க வந்து இந்த சிறுகதை தொகுப்பை ரொம்ப நல்லா கொண்டாந்து இருக்கிறீங்க. அதை வந்து நம்ம திராவிடன் ஸ்ட்ரோக் போட்டிருக்கிறாங்க அப்படின்றது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா நான் போன வருஷம் தான் அவங்களோட ஸ்டால் பார்த்தேன். இப்போ என்னன்னா பதிப்பகங்கள் ஒரு 5-6 பதிப்பகங்கள் தான் வித்தை காட்ட முடியும் இல்லை. யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்குதோ நான் பார்க்குறேன், ஓடி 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 புத்தகங்கள் எடுத்து தருவார் அவர். சின்ன சின்ன புத்தகங்கள், 5 கதை 6 கதை தான். அப்போ என்னன்னா ஒரு பதிப்பகம் வந்து லாப நட்டத்தை மீறி வேலை செய்யணும். ஒரு எழுத்தாளன் வந்து அவனுக்கு ஒரு உயிர் பிரச்சனை, தமிழ் சூழலை பொறுத்த வரைக்கும் உயிர் பிரச்சனை. எப்போ வேணாலும் ஒரு நல்ல தீவிரமான எழுத்தாளனுக்கு வந்து தற்கொலை வாய்ப்பு அதிகம். ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ சிக்கல் இருக்கும். உங்களுக்கு நீங்க ஓயாம வேற உட்காந்து எழுதிக்கினே இருப்பீங்களா, எப்போ பாரு யாருமே காண்டாயிருவாங்க. ஏய் என்னடா இவன் 2-3 விருது வாங்கினேடா, இன்னும் ஏன்டா எழுதுறேன் நீ? பிரச்சனை வரும். நீ தான் 3 அப்பா பரவாயில்லடா, இது ஏதோ போன முறை விருதுலாம் கொடுத்துட்டாங்க அதனால எழுதினுக்கிறான், இந்த முறை இதோட விட்டு வேலைக்கு ஓடுவாங்க, ஏதோ கொஞ்சம் படிச்சு வேற இருக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. மறுபடியும் வாங்கின்னு வந்து இப்போ நான் 6 நோட்டை, ஏ இதே எது? ஐயோ அது நடுக்க வந்துடும். ஆனா அதெல்லாம் நீங்க மீறி ஒரு வேலை செய்யணும். அப்போ இப்போ வந்து அது கொஞ்சம் இந்த அது அந்த இடத்துக்கு போயிட்டோம். ஓகே, இதை திருத்த முடியாது இனி. அதே நேரத்தில் ஓகே இவன் ஒரு வேலை செய்யறான், அது உண்மைதான், ஏமாத்தலை நம்மளை அப்படின்றது சம்மந்தப்பட்டவங்களுக்கும் தெரிஞ்சிச்சு. நீலாம் இப்படிலாம் செய்வேன்னு எனக்கு நீ பிறந்த போதே தெரியும், நீ கொலுசு கலம் கலம் நாட்டுவ. டேய்.